ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2வது ஸ்லோகம் 25வது. அவ்யக்தோயம் அசிந்தியோயம் அவிகார்யோயம் உச்யதே தஸ்மாத் ஏவம் விதித்வைனம் நானுசோசிதம் அர்ஹசி. முன்பே சொன்னபடி இந்த ஆத்மா அளவு நமது பௌதீக கணிதத்தின்படி ரொம்ப சின்னது. இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த நுண்பொருள் நோக்கியாலும் அவங்களால பார்க்க முடியாது, அவங்க பார்வைக்கு புலப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆத்மாவின் இருப்பை பொறுத்தவரை ஸ்ருதி எனப்படும் வேத அறிவின் வாயிலாக இல்லாமல் பரிசோதனை மூலமாக எவராலும் நிரூபிக்க முடியாது. ஆத்மா இருப்பது அனுபவத்தால் உணரப்பட்டாலும் கூட அதனை புரிந்து கொள்வதற்கு வேறு வழி எதுவும் இல்லாததால வேத உண்மையை நம்ம ஏற்றுக்கொண்டாகணும். இந்த உயரதிகாரிகள், அதாவது உயரதிகாரினா ஹையர் சோல்ஸ் சொன்னபடி, உயராத்மாக்கள் சொன்னதைப்படி அடிப்படையாக கொண்டு நம்ம பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ அதே போல் ஆத்மாவை புரிந்து கொள்வதற்கு வேதங்களை கற்பதை தவிர வேறு வழி இல்லை. வேறு விதமாக சொல்லணும்னா ஆத்மா மனிதனின் ஆராய்ச்சி அறிவிற்கு எட்டாததாகும். அது உணர்வுடையது தான். இந்த உணர்வும் வேத வாக்கே தான். நம்ம எதை ஏற்றுக்கொள்ள ஆகணும்? உடல் மாற்றம் அடைவதை போல ஆத்மா மாற்றமடைவது இல்லைங்க. உடல் மாற்றமடைவதை போலனா இறந்த பிறகு வேற ஒரு உடலை தேர்ந்தெடுக்கும். எப்படி நம்ம குளித்த பிறகு ஒரு உடையை மாற்றுறோமோ அதே போல் இறந்த பிறகு வேற உடலை தேர்ந்தெடுத்து அந்த ஆத்மா அந்த உடலில் இதாகும். நித்தியமாக மாற்றமில்லாத இந்த ஆத்மா எல்லையற்ற பரமாத்மாவிடம் ஒப்பிடுகையில் என்றுமே அணுவாக தான், ஒரு சின்ன துகளாக மட்டும்தாங்க அது இருக்கும். இந்த பரமாத்மா எல்லையற்றவர். நம்ம ஆத்மா நமக்குள்ளதான் அந்த பரமாத்மா. பரமாத்மானா கடவுள். இந்த ஜீவாத்மாவோ எல்லைக்கு உட்பட்டவங்க, ரொம்ப சின்னது. அதனால தான் ரொம்ப சின்ன மாற்றமில்லாத இந்த ஜீவாத்மா எல்லையற்ற ஆத்மாவுடன் ஒருபோதும் சமமாக ஆக முடியாது. அதாவது கடவுளிடம் ஒப்பிட முடியாது. ஆத்மாவை பற்றிய கருத்துக்களை ஆணித்தரமாக உறுதிப்படுத்துவதற்காக இந்த கொள்கை வேதங்களில் வெவ்வேறு விதத்தில் திரும்ப திரும்ப சொல்லப்படுது. ஒரு விஷயத்தை தவறில்லாமல் தெளிவாக புரிந்து கொள்வதற்காக அதை திரும்ப திரும்ப உரைக்கிறது ரொம்ப அவசியமாகுது. 26வது ஸ்லோகம். அதை சைனம் நித்யஜாத்தம் நித்யவாமன்யசே மிருதம் ததா வித்வம் மகாபாகோ நைனம் சோசிதம் அர்ஹசி. உடலிற்கு வெளியே ஆத்மாவிற்கு தனிப்பட்ட வாழ்வு இல்லை என்று நம்பக்கூடிய ஏறக்குறைய புத்த மதத்தினர் போல ஒரு வகையான தத்துவவாதிகள் இருக்காங்க.
பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசித்த காலகட்டத்திலும் அதே போல தத்துவவாதிகள் இருந்தாங்கன்னு, லோகாதியதிகள் என்ற வைபவாசிகள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டாங்கன்னு தெரியுது. அதே போல தத்துவவாதிகள் இந்த ஜட பொருட்கள்னா நம்மளோட உடல் ஒரு பக்குவமான நிலையை அடையும் போது அவற்றின் கலவையால உயிரின் அறிகுறிகள் தோன்றுகன்னு கருத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ தற்காலத்தில் ஜட விஞ்ஞானிகளும் ஜட தத்துவவாதிகளும் அப்படியே எண்ணுறாங்க. அவர்களின் கருத்துப்படி உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களின் கலப்பு பொருள். மேலும் ஒரு காலகட்டத்தில் இந்த இயற்பியல் பொருட்களும் வேதியியல் பொருட்களிடம் இணையும் போது தான் உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுதுன்னு மனித வர்க்கத்தை பற்றிய ஆராய்ச்சிகள், ஆந்த்ரோலாஜி அனைத்தும் இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான். அமெரிக்காவில் தற்போது பிரபலமாகி வரும் பல பல போலி மதங்களும் இந்த தத்துவத்தை ஏற்கிறாங்க. பக்தியற்ற அதாவது நீலிஸ்டிக் அனைத்து ஆன்மீக இயக்கங்களும் மோசமானது என்று நம்பக்கூடிய புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் அப்படியே எண்ணுறாங்க. வைபாசிக தத்துவவாதிகளைப் போல அர்ஜுனன் ஆத்மா இருப்பதை நம்பாமல் இருந்தாலும் கவலைப்படுவதற்கு காரணம் இல்லவே இல்லை. இந்த ரசாயன பொருட்களின் அழிவிற்காக எவரும் கவலைப்பட்டு கொண்டு தன் கடமைகளை புறக்கணிக்க மாட்டாங்க. ரசாயன பொருட்களை இந்த உடல் அழிஞ்சு போகிறோன்னு பயம் வேண்டாம். ஏன்னா ஆத்மாக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை. இந்த மறுபுறம் எதிரியை வெற்றி காண்பதற்காக நவீன விஞ்ஞானத்திலும் நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையிலான போரிலும் டன் கணக்கில் ரசாயனம் விரயம் செய்யப்படுது. இந்த வைபாசிக கொள்கையின்படி உடல் அழியும் போதே ஆத்மா என்று அழைக்கப்படும் பொருளும் அழிந்து விடுகிறது. எனவே அணு ஆத்மா உள்ளதுன்னு வேதங்களின் முடிவை ஏற்றாலும் சரி, ஆத்மா இருப்பதை நம்பவிட்டாலும் சரி, அர்ஜுனன் கவலைப்பட காரணமே எதுவுமே இல்லை. இந்த கொள்கையின்படி ஆயிரக்கணக்கான உயிர்வாளிகள் இந்த ஜடப்பொருளிலிருந்து பார்க்கும்போது தோன்றி அப்படியே அழிந்து வருது. அதனால தான் இதே போல சம்பவத்திற்காக வருந்த தேவையே இல்லை. ஏன்னா அர்ஜுனர் தன்னோட பாட்டனார் பீஷ்மரும் அவங்களோட ஆச்சாரியர்களும் துரோணாச்சாரியர் இவங்க எல்லாருமே இறந்துருவாங்க, இந்த போரில் அழிகிறதுனால எனக்கு அந்த வெற்றி கிடைச்சாலும் கூட எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு ரொம்ப வருத்தத்தோட நான் போர் புரிய மாட்டேன்ட்டு கிருஷ்ணர்கிட்ட வாதிடுறாங்க அர்ஜுனர். அதனால தான் இந்த கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட எடுத்து உரைக்கிறாங்க. இந்த மறுபிறவி என்ற பிரச்சனையே இல்லாததுனால தாத்தாவும் அதாவது பாட்டனாரும் பீஷ்மரும் ஆச்சாரியர் துரோணாச்சாரியம் கொள்வதால் ஏற்படும் பாவ விளைவுகளை எண்ணி வருந்த வேண்டிய தேவையே இல்லைன்னு அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கிறாங்க கிருஷ்ணர். அதே சமயம் அர்ஜுனனை மகாபாகோ, அதாவது பலம் பொருந்திய புயங்களை உடையவனே என்று கிண்டலிடம் என்றும் அழைக்கிறார் கிருஷ்ணர். ஏன்னா அர்ஜுனன் வேத ஞானத்தை புறக்கணிக்கும் கொள்கையான வைபாசிகத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவங்க இல்லை. சத்திரியர் என்ற நிலையில அர்ஜுனன் வேத பண்பாட்டை சேர்ந்தவங்க. அதன் கொள்கைகளை பின்பற்றுதல் அவங்களுக்கு இன்றியமையாததா ஆகும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.